எல்லாருக்கும் வணக்கம். புதிதாக சித்த மருத்துவ குடில் என்ற குழுவில் இணைந்தவர்களுக்கான பதிவு இது. இந்த குழுவில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் என்னிடம் படித்த மாணவர்களுக்கு சித்த மருத்துவ பயிற்சி வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மெடிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த நேரத்தை வந்து இரண்டு கூறுகளாக நாங்கள் பார்க்குறோம். ஒன்று, ஆலோசனை தேவைப்படுது சித்த மருத்துவத்தில் அப்படிங்கிறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் உள்ளே வந்து அந்த நேரம் நீங்கள் வந்தீங்கன்னா கட்டணங்கள் எதுவும் கிடையாது. மீதி நேரங்களில் வந்து எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் ஒரு ஆலோசனையோ சிகிச்சையோ எடுக்க முடியும். அந்த நேரம் இல்லை. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இலவச ஆலோசனை வேணும் அப்படிங்கிறவங்க அந்த நேரத்தில் நீங்கள் உள்ளே வந்து உங்களுக்கான கேள்வியை கேட்டு ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் சும்மா என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கேட்குறேன் அப்படின்ட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு அது எப்படி இருக்கும்? நோய்கள் பற்றி பேசும் பொழுதும் அந்த நோய் எப்படி வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத பற்றி பேசும்போதும் நிறைய பேருக்கு பயமாக இருக்கும், பய உணர்வு ஏற்படும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உருவாகும். அதனால் இந்த குழு இந்த குழுவில் எல்லாரும் பயணிங்க. உங்களுக்கு வந்து ஆலோசனை தேவைப்படும் பொழுது, சிகிச்சை தேவைப்படும் பொழுது கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை அந்த நேரத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மீதி வந்து நான் இனி வருங்காலங்களில் மருத்துவம் படிக்கலான்னு இருக்கேன், மருத்துவம் கற்றுக்கணும்னு எனக்குள்ள ஒரு விருப்பம் வருது, பாரம்பரிய முறையில் வர்ம சிகிச்சை, சின்ன சின்ன மருந்துகள் செய்கிறது எப்படி, இதெல்லாம் கற்றுக்கிட்டு நானும் என்னுடைய சுற்றத்தார்களையும் நல்லா வச்சுருக்கணும்னு விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக தொடர்ந்து அந்த செவ்வாய் வகுப்பை நீங்கள் அட்டன் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பில் சித்த மருத்துவத்துக்கு தொடர்பில்லாத விஷயங்களை பதிவு செய்யக்கூடாது. சித்த மருத்துவத்துக்கு தொடர்பில்லாத விஷயங்களை பதிவு செய்யக்கூடாது. இங்கே நம்ம என்ன கருத்து பேசுகிறோமோ அதுக்கு ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் பகிரலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நேற்று உணவு குழாய், தொண்டை, இரைப்பை இதை பற்றி பேசணும் இல்லையா? இது தொடர்பான விஷயங்கள் ஏதேனும் இருந்ததுன்னா நீங்கள் பகிரலாம், அதுக்கு அனுமதி உண்டு. பாடம் தொடர்பாக. மற்றபடி இதில் வந்து குட் மார்னிங், குட் நைட்டு இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத விஷயங்களை பகிராதீங்க. அப்படின்னா குழு வந்து இயல்பாக பயணிக்காது.
ஏன்னா இந்த குழுவினுடைய முக்கியத்துவம் அப்படி. இதில் வந்து ஒரு முக்கியமான செய்திகள் மட்டும்தான் வரும் அப்படின்னா குழு ஆரோக்கியமாக பயணிக்கும். ஏன்னா எல்லாருக்கும் நேரம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அப்படியே கலந்து வந்து வரும் அப்படின்னா அதை பார்க்கவே முடியாது அந்த குழுவை. இந்த குழுவில் ஒரு விஷயம் வருது அப்படின்னா அது வாழ்க்கைக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை குழுவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே வரணும். அப்படிதான் இது வரைக்கும் இந்த குழு பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இனிமேயும் அப்படிதான் பயணிக்கும். அதனால அவங்கள அறியாம கூட இதுல ஒரு செய்தி பகிர்ந்துட்டாங்க சம்பந்தமே இல்லாம அப்படின்னா உடனடியாக குழுவை விட்டு நீக்கிடுவோம். இது வரைக்கும் அப்படிதான் பண்ணியிருக்கோம். அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. ஏன்னா சோசியல் மீடியாவை கவனமாக கையாளணும். நம்ம தேவையில்லாத செய்தியை ஒருத்தருக்கு பகிரக்கூடாது. நான் என்ன விரும்புகிறேன்னா, சித்த மருத்துவம் தொடர்பான அறிதல் எங்களுக்கு வேணும், அதுலேயே சில காலங்கள் நாங்கள் பயணிக்க விரும்புகிறோம், சித்த மருத்துவங்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஆர்வலர்களை தான் நான் இந்த குழுவில் இணைச்சி வச்சிருக்கிறேன். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அது தொடர்பாக வரக்கூடிய விஷயங்கள் வந்து மனசுக்குள்ளே இனிக்கும், தேனாமிர்தமாக தான் இருக்கும். பழங்கால நூல்கள் எல்லாம் ஏதோ சித்தர் நூல்கள்லாம் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா எடுத்து அதெல்லாம் பகிரலாம். அது மற்றவங்களுக்கும் பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் பகுதிகளில் ஏதாவது சித்த வைத்தியர், பாரம்பரிய வைத்தியர் நல்லா வைத்தியம் பார்க்குறாரு அப்படின்னா அவருடைய விஷயங்களெல்லாம் பகிரலாம். இப்படி இந்த குழுவை அதற்கான வளர்ச்சிக்காக நம்ம பயன்படுத்திக்கணும். இதில் போட்டி பொறாமை இருக்கக்கூடாது. என்னிடமிருந்து வரக்கூடிய சித்த மருத்துவ கருத்துக்கள் யாவுமே உங்கள் தனிப்பட்ட நலனுக்காக, உங்களை மட்டும்தான் நீங்கள் அதில் வந்து யோசிக்கணும். நான் எதுக்காக வார வாரம் வகுப்பு எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் நலமாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கான நல கருத்துக்களை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதை செய்யுங்க, இதை செய்யுங்க. மனிதன் தன்னைத்தானே தக்க வைத்துக் கொள்வது தான் மருத்துவம். தன்னைத்தானே தக்க வைத்துக் கொள்ளுகின்ற நிலையில் அவன் இல்லை அப்படின்னா அதுக்கு பிறர் உதவி செய்யணும். அதுதான் அவர் தான் மருத்துவர். சித்த மருத்துவத்தை பற்றி எல்லாரும் பல தகவல்களை இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றுமா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு தகவலுக்கும் இன்னொரு தகவலுக்கும் சம்பந்தமே இருக்காது. யார் யார் எங்கெங்க ஏதாவது சொன்னாங்களோ அதை அப்படியே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு சித்த மருத்துவம் பற்றி உங்களுடைய மண்டையில ஒரு நூறு விஷயம் இருக்குன்னு வச்சுக்குவோமே, அந்த நூறு விஷயமும் வேற வேற எங்கெங்கேருந்து எடுத்தது. இது ஒரு முறைப்படுத்தப்பட்ட அறிவு அல்ல.
அதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இங்கே நான் வந்து இந்த குருகுலத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சித்தரியல் குருகுலத்துக்கு வந்தீங்கன்னா அப்படியே வரலாற்றுலேருந்து ஆரம்பிச்சு வள்ளலார் வரைக்கும் ஒரு முழு தொகுப்பான அறிவை உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். அப்போ சித்த மருத்துவம் எப்படி பயணிச்சுது, அதனுடைய மருந்து செய்கிற நுட்பங்கள் என்ன, வாழ்வியல் தத்துவங்கள் என்ன, இதெல்லாம் கேட்கும் போதே உங்கள் மனநிலை எங்கேயோ மேம்பட்டுரும். இதுதான் ஒரு முழுமையான அறிவு. அப்போ இந்த விஷயம் என்கிட்ட இருக்குங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கே பல மாதங்கள் ஆகிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், பல பேர் புதிதாக இணைந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தகவல்களை நான் சொல்கிறேன். அப்போ உங்களுடைய பொறுமை இங்கே ரொம்ப தேவை. பொறுமையாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நடுவில் வந்திருந்தாலும் திரும்ப நாங்கள் அதை முதல்லேருந்து பேசும் பொழுது நீங்கள் ரெக்கார்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வர்மக்கலை சித்த மருத்துவம் தொடர்பாக சில விஷயங்கள் படிச்சுக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கணும், மருத்துவம் பார்க்கணுங்கிற விருப்பம் யாருக்கு இருக்குதோ இந்த நிகழ்வுக்கு பிறகு இணைஞ்சுக்கோங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு ஒரு பேட்ச் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். அதில் இணைஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. காலத்தை விரயம் செய்யாமல் இணைந்து கொள்வது நல்லது. தேவைப்பட்டால் உங்கள் ஜாதகத்தையும் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஜாதக ரீதியாக சித்த மருத்துவம் பார்க்கணுங்கிற அம்சமெல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா யாராலையும் உங்களை தடுத்து வைக்க முடியாது. அழகாக கற்றுக்கலாம். சித்தர்களை மூன்று விதமாக பார்க்கலாம். ஒன்று, நம்மளாட்டம் மனிதர்கள், மனுஷனாக பிறந்தவங்க. பிறகு அறிவில் நம்மை விட மேம்பட்டவர்கள், அதனால மனிதர்களை விட உயர்ந்தவர்களாக மாறிட்டாங்க. இறை அருளை உணர்ந்து மருத்துவம், ஞானம் இந்த மாதிரியான சமாச்சாரத்துக்குள்ளெல்லாம் போனதுனால அவங்க நம்ம எல்லாருக்கும் குருமார்கள், ஆசான்கள் என்ற நிலைக்கு போயிட்டாங்க. அப்ப இந்த இந்த மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்குது. அவங்கள உணர்றதுக்கும் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு ஒரு விதி அமைப்பு இருந்ததுன்னாவே அது பெரிய விஷயம். நமக்கு அதுக்கு விதி இருக்கணும். இந்த காலகட்டத்துக்குள்ள சித்தர் வழிபாட்டுக்குள்ள போகணும், இதெல்லாம் கத்துக்கணும், இதுல இருந்து சில உணர்தல்களை நாம் பெற வேண்டும் அப்படிங்கிற விதி இருந்ததுன்னா கண்டிப்பா உள்ள வருவாங்க. என்னங்க எல்லாமே விதின்னு சொல்லுவாங்க, நீங்களும் சொல்றீங்களே அப்படின்னா நான் வேற வார்த்தை வேணாலும் போட்டுக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. விதிங்கிற வார்த்தையை நிறைய பேர் தவறான இடங்கள்ல பயன்படுத்திட்டதுனால அந்த வார்த்தை நமக்கு பிடிக்காம போச்சு.
ஒரு மனித வாழ்க்கை நூறாண்டு காலம் இருக்குது அப்படின்னா, இந்த இயற்கை ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பத்து வருஷம் காலம் கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்குள்ளே போறீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகள் அதில் உழல்ற மாதிரி இருக்கும். அப்போ ஒன்று ஒன்றுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கும்னு சொல்கிறேன் இல்லையா, அதுதான் விதி. அப்போ அந்த மாதிரி புதிதாக இணைந்த நம்மளுடைய நட்புக்கள் அனைவரையும் இந்த குழுவுக்கு வருக வருக என வரவேற்கிறேன். சித்தர்கள் பற்றிய தெளிந்த ஞானத்தை நமது குருகுலமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். பொறுமையாக கற்றுக்கங்க, அவசரப்படாதீங்க. இங்கே கொடுக்குற தரவுகள் எல்லாமே உறுதி செய்யப்பட்டது, உண்மையான தரவுகள். அப்புறம் இந்த குரூப்பில் இருந்துக்கிட்டு லோக்கல் சாமியார்களை பற்றியெல்லாம் யாரும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அது மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே நம்ம பகிர்றது கிடையாது. இப்போ இருக்கிற இந்த லோக்கல் சாமியார்கள், அதாவது குப்பை மேட்டில் கிடக்கிறவங்க, பாதி பைத்தியம் பிடிச்சவங்க அல்லது முழு பைத்தியமானவங்க, இவங்களெல்லாம் இன்னைக்கு சித்தர்கள் என்று அழைக்கின்ற வழக்கம் இருக்குது. இதெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே வந்து திருமந்திர வகுப்புலாம் நான் எடுத்துட்டு இருக்கேன். ஆனால் வந்து பெருசாக பட்டை போட்டுக்கிட்டு வரணும், கொட்டை போட்டுக்கிட்டு வரணும், ஒரு உணர்ச்சியே இல்லாமல் நமசிவாயன்னு மந்திரம் சொல்லணும், அப்படியான போலி நடிப்புகள் இங்கே இல்லை. ஓகேவா? காலம் கனிந்து மனம் கனிந்து இந்த நேரத்தில் இவருக்கு இந்த அறிவு தேவைங்கிறவங்க மட்டும்தான் நம்ம குருகுலத்துக்கு வருவாங்க. அப்படி வர்றவங்க ஒரு தடவை என்ன சந்திச்சுட்டு கூட போயிடுவாங்க, அவ்வளோதான், போதும், அவ்வளோதான். ஒரு குருவை ஒரு மணி நேரம் ஒருவர் சந்தித்தால் அவர் வாழ்க்கையில் போதுமானது, அதுக்கு மேலே தேவையில்லை. அதுபோல நம்ம குருகுலம் சித்தர்கள் எழுதி வச்சுட்டு போன பாடல்களுக்கு உண்மையான விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். மேலும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய இருக்கு. நீங்களும் முதல்ல ஒரு மாணவராக இருந்து கற்றுக்கிட்டு அதன் பிறகு எங்களோட சேர்ந்து அந்த பாடல்களில் இருக்கிற சூட்சமங்களை ஆய்வு செய்யலாம். சும்மா ஒரு நாலு வருஷம் அல்லது மூணு வருஷம் அல்லது நாலு மாதம் எங்கேயாவது போயிட்டு வந்திருப்பீங்க. ஒரு சித்தர் சம்பந்தமாக ஒரு ரெண்டு புத்தகத்தை படிச்சிருப்பீங்க, நாலு ஜீவ சமாதிக்கு போயிருப்பீங்க. அதை வச்சுக்கிட்டு இங்கே வந்து கதை அளந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான மனிதர்களெல்லாம் நான் எடுக்கிறதே இல்லை, உடனடியாக கட் பண்ணிடுவேன். நான் ஏன் விலக்கி விட்டேங்கிறதுக்கு காரணமே புரியாது. புரியுதுங்களா? எவ்வளோ தெரிஞ்சிருந்தாலும் இங்கிருந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு தான் நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய பயணத்தில் தமிழ் சித்தரியல் குருகுலமும் ஒரு இடம். இறைவன் உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருப்பான். எல்லா இடம் எல்லாமே வாய்ப்பு தான் என்ன கேட்டா. அப்ப இந்த குருகுலத்திலிருந்து என்ன பெற்றுக்கொள்ள முடியும், எதை கற்றுக்கொள்ள முடியும்? இந்த குருகுலம் உங்களுக்கு என்ன சொல்ல வருது, உங்க வாழ்க்கைக்கு எப்படி உறுதுணையா இருக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்க சிந்திச்சிங்கன்னா அழகு. அப்படிதான் சிந்திக்கணும். அப்படி என்னால சிந்திக்க முடியுங்கிறவங்க உள்ள இருக்கலாம். சித்தர் மரபு ஏன் சூட்சமங்களை கடைபிடித்தது? இது ரொம்ப முக்கியமான குறிப்பு. எங்க மாணவர்களுக்கே இப்பதான் இது தெரியும், இப்ப நான் சொன்னாதான் தெரியும். அதனால எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. சித்த மரபு ஏன் சூட்சமங்களை கடைபிடித்தது என்றால், என்ன க என்ன பின்பற்றவங்களுக்கு நான் சொல்லுவேன், இந்த குருகுலத்தால ஏதாவது நன்மை அடைந்திருந்தால் அதை வெளியில சொல்லாதீங்கன்னு சொல்லுவேன். நன்மையை வெளியில சொல்லாதேன்னு சொல்லுவேன். ஏன்? இந்த நன்மையை வெளியில காட்டி மற்றவர்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி இங்க வர வைக்கக்கூடாது. இந்த குருகுலத்துக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்கு, ஒரு இறை பேராற்றல் இருக்கு. அது எந்த மனிதருக்கு சித்தர்களுடைய அருள் ஞானம் தேவையோ, யாரு வாழ்க்கையில மிகுந்த கஷ்டத்துல இருக்கிறாங்களோ அவங்கள அழகா இங்க அழைச்சிட்டு வரும். நான் அவங்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஒரு ஆள். இங்க வந்தா இவ்வளவு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சிகளை தூண்டி விட்டு, ஏன்னா கஷ்டத்துல இருக்கிறவங்க பார்க்கும்போது நம்மளும் போனா ஏதோ நன்மை கிடைக்கட்டும்ன்ட்டு வருவாங்க. அவங்க கையில காசு பணம்லாம் நிறைய இருக்கும், ஆனா மனம் பக்குவப்பட்டிருக்காது. அவங்கள வச்சுக்கிட்டு என்ன பண்றது? மனம் பக்குவப்பட்டிருந்தால் காசு பணம் கூட பொருட்டு கிடையாது. அப்ப சித்த மரபு சூட்சமங்களை கடைபிடித்ததுக்கான காரணமே இதுதான். அந்த நேரம் வ- வரும் பொழுது அவரவருக்கு தேவையானது அங்க நிறைஞ்சு போயிடும். இதை வெளியில சொன்னோம்னா அந்த கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கும் தீர்வு கிடைக்கலையேன்னு ஒரு வேதனையா இருக்கும், அவங்களுடைய குழப்பம் இன்னும் அதிகமா இருக்கும். அதனால இங்க நம்ம குருகுலத்தால் பயனடைந்தவர்களும் மாணவர்களுக்குமே நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, நன்மையை வெளியில சொல்லாத. உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்குது அப்படின்னா நிச்சயமா அதுக்கு நீங்க தான் காரணமா இருப்பீங்க. அதே நன்மை இன்னொருத்தருக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறது அநியாயம்தான். ஏன்னா அதுக்கு அவர் காரணமா இருக்கணும்ல. உங்களுக்கான நன்மைக்கு நீங்க உழைப்பை கொடுத்துருப்பீங்க, நேர்மையா இருந்திருப்பீங்க. அதே இது அவர்கிட்டயும் கிடைக்கணும்ல. அப்படி எல்லார்ட்டையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த குருகுலத்துக்கே வந்து இங்க படிச்சுக்கிட்டு இங்க தொண்டு செஞ்சுக்கிட்டு மருத்துவத்தை கற்றுக்கிட்டு நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அது உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளும் நன்மை. இதே பக்குவம் வேறொருக்கு வேறு ஒருவருக்கு இருந்தால் தான் அவர் அதை அடைய முடியும்.
வர ஞாயிற்றுக்கிழமை சென்னை வருகிறேன். நேரில் வந்து எல்லாரும் பாருங்கள். நான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருப்பேனாங்கிறத பாருங்கள். உங்களுக்கு மருத்துவம் படிக்கிறதுக்கான சூழல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு இறையருளோட சூப்பராக பயணிப்போம். இங்கே வர்ம மருத்துவம் படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு சில அடிப்படை தகுதிகள் இருக்கணும் அப்படின்ட்டு நான் ஒரு பதிவு பேசியிருக்கேன். அதை உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன் எல்லாருக்கும், அதை கேளுங்க. ஏற்கனவே நல்லா மருத்துவத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்களும் உள்ளே வந்திருக்கீங்க, அவங்களுக்கு அதெல்லாம் தேவைப்படாது. புதிதாக சித்த மருத்துவம் பற்றி உங்களிடமிருந்து தான் நான் துவங்குகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிற தகுதிகள் எல்லாம். ஏற்கனவே பயிற்சியில் இருக்கிறாங்க, சித்த மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வரும்போது அவங்களுக்கு அந்த தகுதியெல்லாம் இல்லை. அவங்களுடைய திறனை மேம்படுத்தி கொடுத்தா போதும். ஏன்னா நீங்கள் இங்கேருந்து தான் வளர்றீங்கங்கும்போது இந்த சித்தரியல் குருகுலத்துக்குன்னு சில நிறைய தனித்தன்மைகள் இருக்குது. அந்த அடிப்படையிலேருந்து நீங்கள் வளரணும். அதுக்காண்டி தான் தகுதிகள் எல்லாம் சொல்கிறது. இந்த படிப்பு நீங்கள் படிக்க வரும் பொழுது நிறைய பயணங்கள் இருக்கும். ஒவ்வொரு மருந்துகளும் நான் வேற வேற சூழலில் அழைச்சிட்டு போயிட்டு சொல்லிக் கொடுப்பேன். இந்த மருந்தை செய்யும் பொழுது நம்ம இங்கே இருந்தோம், அது செய்யும் பொழுது நம்ம அந்த ஊரில் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி. சித்த மருத்துவம் என்பது சூழலியல் கோட்பாடு. மூலிகை பயணங்கள் எல்லாம் உண்டு. ஒரே ஒரு மூலிகையை நாம் பெற்றுக்கொள்வதற்காக எவ்வளோ தூரம் வேண்டுமானாலும் நாம் பயணிக்கலாம். அதே நேரத்தில் மருத்துவம் என்பது வியாபார பொருள் அல்ல. சித்த மருத்துவத்தை ஒரு காதலோடு படிக்கணும்னு விருப்பம் உள்ளவங்களுக்கு இதுதான் இடம். சித்த மருத்துவத்துல ரகசியம் ரகசியம்னு தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. யதார்த்தமா சித்தர்களை நேசிக்கக்கூடிய காதலிக்கக்கூடிய மனப்பாங்கு இருந்ததுன்னா அதுல இருக்கிற எல்லா ரகசியமும் நமக்கு அவர்களே உணர்த்துவாங்க. சித்தர்களே யதார்த்தமான மனிதர்கள் தான். நம்ம அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆகிக்கிட்டு சீரியஸ் ஆகிக்கிட்டு சித்தர்கள் அப்படியே சாமியார் ஆக்கி வச்சுக்கிட்டு ரகசியம் கிடைக்குமா ரகசியம் கிடைக்குமானா அப்படிப்பட்ட ரகசியம், அந்த மாதிரி ரகசியம் நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான ரகசியம் சித்தர்கள்ட்டே முதல்ல இல்லை. இதுதான் உண்மை. இதெல்லாம் சொன்னா பல பேர் சண்டைக்கு வந்துருவாங்க. அவையெல்லாம் அப்புறம் டீல் பண்ணிக்குவோம். முதல்ல மாணவர்கள் படிக்கிறது முக்கியங்கிறதுனால நான் அமைதியாக இருக்கிறது. அதனால யதார்த்தமா இருங்க. சித்தர்களிடமிருந்து உங்களுக்கு வராத ரகசியம் கிடையாது, எல்லாமே வரும். சந்தோஷமா இயல்பா இருங்க. கலகலன்னு இருக்கணும். பொதுவாக எல்லா நேரமும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். சிரிப்பை விட ஒரு மாமருந்து வேற எதுவும் கிடையாது. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சிரிச்சோங்கிறது முக்கியம். நம்ம எத்தனை முறை சிரிக்கிறோமோ, மன அமைதியோடு இருக்கிறோமோ, சித்தர்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் அரவணைப்பும் நமக்கு உண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
அதே போல நம்ம குருகுலத்துல நீங்க படிக்கும் பொழுது நிறைய ஆசிரியர்களும் வருவாங்க. அந்த ஆசிரியர்கள் வந்து யதார்த்தமான மனிதர்களா இருப்பாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்டை எடுத்து கொடுக்கறதுக்காக நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் நம்ம குருகுலத்துல இருந்து. அது எல்லாமே உங்களுக்கு இறை வழங்கக்கூடிய ஞானம். அந்த வகையில தான் இந்த கருத்தரங்கமும் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருத்தரங்கத்துக்கு வரக்கூடிய ஐந்து பேருமே ரொம்ப யதார்த்தமான மனிதர்கள், செறிவான அறிவு பெற்றவர்கள், மக்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அறிவாற்றல் பெற்றவர்கள். இதை யாராலையும் மறுக்க முடியாது இல்லையா? அன்னைக்கு பேச போற அஞ்சு பேருமே இந்த நிலைகள்ல இருக்கிறவங்க. அப்ப இங்க படிச்சீங்கன்னா நீங்களும் அந்த நிலைக்கு வருவதற்குத்தான் நான் விரும்புறேன். மக்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தேவை எதுன்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். மக்கள் வந்து தன்னுடைய தேவை எதுன்னு தெரியாம கஷ்டப்படக்கூடியவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த நிலையில சித்த மருத்துவத்தின் மேல ஆர்வம் இருக்கும், ஆர்வம் இருக்கும். சரி இதை படிச்சா நல்லா இருக்குமே அப்படின்லாம் வருவாங்க. ஆனா அவங்களால பயணிக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய இயல்பு அந்த சித்த மருத்துவ அறிவு உள்ள வர்றத நிராகரிக்கும். இதுல இருந்து என்ன புரியுது? இதைத்தான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, ஆர்வ கோளாறு. எல்லா வார்த்தைகளுக்கு பின்னாடி அர்த்தம் இருக்கு இல்லையா? இதுக்கு பேர் ஆர்வ கோளாறு. ஆர்வத்துக்கு பின்னாடி கோளாறுங்கிற வார்த்தையை ஏன் சேர்க்கணும்? ஆர்வம் எப்படி கோளாறாகும்? ஆர்வம் இருந்ததுன்னா நல்ல விஷயம் தானே. நமக்கு தேவையாங்கிறது தான் அங்க முக்கியம், சரியா? ஆர்வம் எல்லாத்துலயும் இருக்கலாம், ஆனா நமக்கு அது தேவையா? நம்ம வாழ்க்கையில் நாம் மருத்துவம் பார்க்க வேண்டும் என்ற அம்சம் நமக்கு இருக்குதா? நம்மளுடைய அன்பையும் அறிவையும் மருத்துவத்தின் வாயிலாக பிறருக்கு கொடுக்கணுங்கிற விருப்பம் இருக்குதா? இதுதான் முக்கியம். இப்ப நான் சொன்னதுதான் விஷயம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படியே இன்னும் ஒரு வருஷம் படிச்சாலும் இந்த மனுஷங்கிட்ட என்ன படிக்க போறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப நான் பேசுறதெல்லாம் யாருக்கு பிடிக்கலையோ, கேட்கும் போதே எரிச்சல் ஆகுதோ, அவங்க இந்த மருத்துவத்துக்கு தகுதி இல்லாதவங்க. இப்படியே புரிஞ்சுக்கலாம். சித்த மருத்துவத்தை பற்றி இதுவரைக்கும் நான் பேசிய விஷயங்களை யாரால் மனதளவில் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அவங்க இப்போதைக்கு இதுக்கு பொருத்தம் இல்லை. காலப்போக்கில் வேணா வரலாம்.
இவர் மாதிரி தான் நான் ஒரு ஆளை தேடிக்கிட்டு இருந்தேன், இது மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையேன்னு யாருக்கு தோணுதோ நீங்கள் பொருத்தமானவர்கள், நீங்கள் வந்து இணைஞ்சுக்கலாம். எல்லாரும் இணையணும், பயணிக்கணும்னு தான் நினைக்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
தமிழ் சித்தர்கள் வழங்கிய யோகக்கலை, மூச்சு பயிற்சி, தியானம், வர்மம், மருத்துவம், சித்தர் பாடல்கள் போன்றவற்றை முறையாக பட்டய வகுப்புகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இப்படிக்கு தமிழ் சித்தரியல் அறக்கட்டளை, திருச்சி. மேலும் தொடர்பு கொள்ள வேண்டிய அலுவலக எண் அறுபத்தி மூன்று எண்பத்தி இரண்டு எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு அறுநூத்தி அறுபத்தெட்டு.